நிறங்கள், வர்ணங்கள் அல்லது நிறங்கள் என்று கூறுவார்கள். Welcome to my channel குட்டீஸ். நம்ம சேனலுக்கு புதுசாக வராங்க, நான் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இளஞ்சிவப்பு ரோஜாப்பூ, பந்து, நாரை, உதடு இவையெல்லாம் இளஞ்சிவப்பு. சிவப்பு குமுளிப்பழம், செம்பருத்திப்பூ, எரிவாயு உருளை, குடைமிளகாய் இவையெல்லாம் சிவப்பு நிறம். பச்சை திராட்சை, குடைமிளகாய், தவளை, ஓணான் இவையெல்லாம் பச்சை நிறங்கள். மஞ்சள் பேருந்து, சூரியகாந்தி பூ, எலுமிச்சை, மாம்பழம் இவையெல்லாம் மஞ்சள் நிறம். கருப்பு கருஞ்சிறுத்தை, இசைத்தட்டு, குடை, எருது இவையெல்லாம் கருப்பு நிறம். நீலம் நட்சத்திரம், மின்விளக்கு, ஓங்கில், அருவி இவையெல்லாம் என்ன நிறம்? நீல நிறம். நம்ம சேனலில் அடுத்து என்ன வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you குட்டீஸ்.